இடைநோவை எத்தனையோர் போதுமாய். வயிறு தயிர் என்ன திரண்டு திரண்டதனை போரார் வேர் கண்மடவார் போந்தனையும் பொய்யுறக்கம் ஓராதவன் போல் உறங்கி அறிவுத்து தாரார் தடந்தோள்கள் உள்ளளவும் கை நீட்டி ஆராத வெண்ண விழுங்கி அருகிருந்த மோரார் குடமுருட்டி முன்கிடந்த தானத்தே ஓராதவன் போல் இருந்தான கண்டவளும் வாரா தான் வைத்தது காணாள் வயிறெடுத்திங்காரார் புகுதுவார் ஐயரிவரல்லார் நீராமிது செய்தீரென்னோர் நெடுங்கையித்தால் தீரார் வெகுளியலாய் சிக்கனவார் தடிப்ப. கதையை நாடகமாட்டம் விளக்கிறார் அப்படியே திருமங்கையாழ்வார். என்ன பண்றாளா, ஏறார் இடைநோவ இடுப்பு வலிக்க யசோதை நன்னா தயிரை கடைஞ்சு வெண்ணெய் எடுத்து வச்சிருக்கா. வச்சவள் என்ன பண்ணுவலாம், அப்பப்ப உரிய மாத்திண்டே இருப்பாள், பாத்திரத்தை மாத்திண்டே இருப்பாள். நம்ம வீட்டுல ஏதான தின்பண்டம் பண்ணோம்னா ஒரே பாத்திரத்துல வைக்கவே கூடாது, காணா போட்டு நம்ம வெளியில போயிட்டு திரும்பி வர்றதுக்குள்ளே. அதனால அப்பப்ப பாத்திரத்தை மாத்திண்டே இருக்கணும். இவளும் உரிய மாத்துவள், பாத்திரத்தை மாத்துவள். நாரார் உரியேத்தி நன்கமைய வைத்ததனை நல்ல உரியில ஏத்தி வச்சிருக்கா, பெரிய உரி. அவ போற வரைக்கும் பாய விட்டு இப்படி அப்படி அசையல கண்ணன், அப்படியே ஒண்ணுமே தெரியாத குழந்தைய போல படுத்துட்டான். அவங்க இருந்து கிளம்பி போனா ஆடு மாடுகளை பாப்போம்னுட்டு ஓராதவன் போல் உறங்கி உறங்கி அறிவுத்து எழுந்திருந்தான். எழுந்திருந்து பார்த்தா நாரார் உரியேத்தி நன்கமைய வைத்ததனை முதல்ல ஏறி அத்தை பிடிச்சு கீழே இறக்கினான். கீழே இறக்கினா கண்ணனுக்கு ஒரு வழக்கம், ஏற்கனவே அவ இந்த உரி நீங்க பார்த்திருப்பீள், 4 கயிறு 4 பக்கம் போட்டிருப்பா, நடுவுல ஒரு சும்மாடு மாதிரி வச்சிருக்கோம், அதுக்கு மேல பானையில கொண்டு போய் வைக்கலாம். முதல்ல 4 கயிறு தான் யசோதை போட்டிருந்தா. ஆனா இந்த கண்ணன் கயத்துக்கு நடுவுல கையை விட்டு எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சுட்டான். அதனால 4 கயிறை 8 கையாக்கினான், 8 கயத்தை 16 கயிறு ஆக்கி விட்டான். நிறைய கயிறு இருந்தா கையை உள்ள விடுறதுக்கு முடியாது இல்லையோ, அதனால நிறைய கயத்தை போட்டு வச்சாலும். நம்ம கண்ணனுக்கு எவ்வளவு அறிவு தெரியுமா, இந்த 2 கயத்துக்கு நடுவுல இப்படி கையை விட்டுடுவான். கையை விட்டுட்டு கை நிறைய வெண்ணெய் எடுத்து விடுவான். அப்புறம் கையை எப்படி வெளியில எடுக்கிறதுன்னு தெரியாது, நடுவுல கயிறு இருக்கும் இல்லையோ, 2 கையும் சேர்த்து வெண்ணெய் இப்ப கை முழுக்க வாங்கிட்டோம். உங்களுக்கு புரியறதுக்கு சொல்றேன், கூடலழகர் பெருமாள் கோவிலுக்கு போய் பிரசாத விநியோகம் ஆகணும், சாத்துமுறை ஆயிடுத்து. அப்ப சக்கரை பொங்கல் கொடுக்க போறான். நான் என்ன பண்ணேன், ஒரு தூணுக்கு பின்னாடி நின்றேன். ஒரே கூட்டம், எப்படி வாங்கிடணும்னு ஆசை. இந்த தூணை சுத்தி என் கையை வச்சு சக்கரை பொங்கலை வாங்கினுட்டேன். வாங்கிட்ட அப்புறம் கை முழுக்க சக்கரை பொங்கலை கொடுத்துட்டா நான் எப்படி கையை வெளியில எடுக்கிறது, இப்போ எடுக்க தெரியாத சிரமப்படுவேனா? அதே போல இந்த 2 உரிக்கயத்துக்குள்ள கண்ணன் விட கை முழுக்க வெண்ணெய் எடுத்துக்க திரும்ப கையை எடுக்க தெரியாத முழிப்பணம். பெரியாழ்வார் அதை பார்த்து ஆனந்தப்படுறார். இதுவன்னோ கண்ணனுடைய அனுபவம், வெண்ண திரண்ட அனுபவம். ஆக நாராருரியத்தின் அங்கமைய வைத்ததனை இறக்கி ஓராதவன் போல் உறங்கி அறிவுத்து தாரார் தடந்தோள்கள் உள்ளளவும் கை நீட்டி இந்த வெண்ண பாத்திரத்துல கை போன வரைக்கும் உள்ள விட்டு எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுவான். ஆறாத வெண்ண விழுங்கி வயிறு முழுக்க நிரம்புற வரைக்கும் சாப்பிட்டுடுவான். வெண்ண விழுங்கி அருகிருந்த மோரார் குடமுருட்டி பக்கத்தில் இருந்த மோர்க்குடத்தை உருட்டி விட்டுட்டு முன் கிடந்த தானத்தே ஓராதவன் போல் மறுபடியும் எப்படி படுத்திருந்தானோ அதே போல வந்து படுத்துட்டான் கண்ணன். இதுல ஆச்சரியம் என்ன தெரியுமா, முன்னாடி கால் எங்க இருந்ததோ அங்க கால், முன்னாடி கை எங்க இருந்ததோ அங்க கை, முன்னாடி தலை எங்க இருந்ததோ அங்க தலை. வந்து பார்த்த யசோதை கண்டுபிடிச்சாலும் படுத்திருந்த பாயோட எழுந்து போய்தான் இவன் திருடி இருக்கணுமே தவிர பாய விட்டுட்டு போய் திருடி இருக்க முடியாதுன்னா அந்த அளவுக்கு வந்து மறுபடியும் அதே பாயில சயனிச்சுட்டான். இன்னும் ஆச்சரியம் என்ன தெரியுமா? இந்த குடத்தை உருட்டி விட்டுருக்கானா, அந்த மோர் ஓடி வந்து பாய நினைக்கிறது, அதை பத்தி கூட கவலைப்படாம அப்படியே படுத்துட்டு இருக்கான். ஆக மோரார் குடம் உருட்டி முன் கிடந்த தானத்தே ஓராதவன் போல் இருந்தாளை கண்டவளும் நேர திரும்பி வந்தா. வந்த உடனே கண்ணனை பாக்கிறா, வெண்ணைய பாக்கிறா, கண்ணனை பாக்கிறா, வெண்ணைய பாக்கிறா, காணும் வெண்ணைய காணுமேன்னு சொன்னாவள். சில சமயம் இந்த ரெண்டு விதமா வியாக்கியானம் பண்ணார். வந்து பார்த்தவள் வாரா, தான் வைத்தது காணாள், வயிறடித்து இங்கு ஆறார் புகுதுவார் ஐயர் இவரல்லார். இந்த கண்ணனத்தை விட இங்க ஒத்துருமே உள்ளே வரலையே, யார் சாப்பிட்டிருக்க முடியும்? நீதான். நீராமிதி செய்தீர் என்னோர் நெடுங்கையித்தால், நீர் தான் இதை பண்ணிருக்கணும் என்று நீளமான கயிற்ற கொண்டு வந்தாள் யசோதை. பக்கத்திலே அந்த பொத்த உரலையும் கொண்டு வந்து சேர்த்து கட்டி வச்சுட்டான். பெரியவாச்சான் கேட்டார், இவனை எதுலையான்னு கட்ட வேண்டிதானே, எதுக்கு அந்த பொத்த உரலோட சேர்த்தார்னுட்டு. திருடனுக்கு தண்டனை, திருட்டுக்கு துணை புரிந்தவர்களுக்கும் தண்டனை. அதனாலதான் பொத்தவரலோட சேர்த்து கட்டி வச்சுட்டாளாம். ஆழ்வார் பாசுரத்திலே பத்துடையடியவர் கிளியவன் பிறர்களுக்கரிய வித்தகன் மலர்மகள் விரும்பும் நமரும் பெறலடிகள் மற்றொரு கடைவெண்ணை களவினூர் உடவரை ஆப்புண்டு எத்திரம் உரலினோடு இணைந்திருந்தேங்கிய எளிவே. இந்த உரலை அவனையும் சேர்த்து கட்டி வச்சா இதுவும் கிட்டத்தட்ட அதே போலத்தான் இருக்கு. இந்த உரல் எவ்வளவு பெருசு இருக்குமோ அதே அளவுதான் கண்ணனும் இருக்கான். அப்ப உரலுக்கு நடுவுல சிறுத்து இருக்குமா, இவனுக்கு இடுப்பு மட்டும் சின்னதா இருக்கு, மார்பு பெரித்து இருக்கு, கீழே திருக்கால்கள் திருவடிகள் பருத்ததா இருக்கு. இந்த உரலாட்டமே இருந்துதான். ஒரே ஒரு வித்தியாசம் தான் தெரிஞ்சு ஆழ்வாருக்கு. இப்ப இது அழறது, அது அழலை, அவ்வளவுதானே வித்தியாசம். இந்த கண்ணன் ஓன்னு அழறதுக்கு ஆரம்பிச்சுட்டானோ இல்லையோ, பத்துடை அடியவர் கெளியவன் பிறர்களுக்கரிய வித்தகன் மத்தொரு கடைவெண்ணை களவின் ஒருவிடை ஆப்புண்டு. ஆழ்வார் என்ன ஆச்சரியப்பட்டார் தெரியுமா? நிறைய பேர் சொல்லுவார்கள், தாமோதரன்னு கண்ணனுக்கு பேர். தாமம் தாமம்னா கயிறு, உதரம்னா இந்த இடம், வயிற்றுல இந்த இடுப்புக்கும் வயிற்றுக்கும் இடைப்பட்ட இடத்துக்கு உதரம்னு பேர். இந்த இடத்துலதான் போயிட்டு கட்டினாலாம். இன்னொருத்தர் வியாக்கியானம் பண்ணார், இல்ல பாசுரத்திலே பத்தி உறவிடை ஆப்புண்டு. இந்த உறவிடைன்னு உரசுன்னா சம்ஸ்கிருதத்துல மார்புன்னு அர்த்தம். இந்த இடத்துல இழுத்து பிடிச்சு கட்டினாள்னார். அங்கதான் ஆழ்வாருக்கு ரொம்ப ஆச்சரியம். வயித்துல கட்டினா கட்டிட்டு போறா, நான் வாண்டான்னு சொல்லலே, ஆனா மார்புல கட்டுறாள்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பெத்த தாய் பிள்ளைய கட்டட்டும் அடிக்கட்டும், வாண்டான்னு சொல்ல மாட்டான், தைரியக்காரி பண்ணிட்டு போறான். ஆனா வந்த மாட்டு பெண்ணை சேர்த்து கட்டி அடிக்கிறதுங்கிறது யாருக்கும் அந்த தைரியம் வராது. இவ கட்டினது எந்த இடத்துல? இப்போ திருமார்புல தானே கட்டினா, அந்த இடத்துல தானே ஸ்ரீதேவி நாச்சியார் எப்பவுமே இருக்கா. என்ன தைரியம் இந்த யசோதைக்கு, வந்த மாட்டு பண்ணி சேத்தூர் மாமியார் கட்டி வைக்கணும்னா நிஜமாவே தைரியம் உடையவள் தான் யசோதை. அதைத்தான் பத்தி உரலடை ஆப்பு முண்டான் பவிகாள் உங்களுக்கு ஏச்சுக்கொலோ ஆண்டாள் பாசுரத்துல சாதிக்கிறாள். காடுவாழ் சாதியும் ஆகப் பெத்தான். காடுவாழ் சாதி காட்டுல வாடுற ஜாதியில போய் பிறந்தான். பிறந்ததே ஆச்சரியம், காடு வாழ்ந்ததே அதை விட ஆச்சரியம், பத்தி உரலடை ஆப்பு முண்டது அதை விட ஆச்சரியம். இதெல்லாம் உங்களுக்காக பண்ணினான்கிறதான் தெரிவிக்கிறாள். களவேள் வண்ண தொடுவண்ட கல்வாயன்னும் பெருமான வந்து கிடந்ததை பார்த்து இந்த இடத்துல வெண்ணைய வச்சிருந்தமே காணமேன்னு சொல்லுவலாம் யசோதை.
நீ எடுத்தியான்னு கூட கேட்க மாட்டான். இது ஒரு நாள் வந்து இந்த இடத்துல வெண்ணெய் வச்சிருந்தேனே காணுமேன்னு உடனே எழுந்துன்னா அப்ப நான் தான் சாப்பிட்டேன்னு சொல்றியா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சானா கண்ணன். இப்படி கேட்டாலே இதுதான் திருடித்துன்னு அர்த்தம். களவேள் வெண்ண தொடு உண்ட கல்வா என்னும்னு பாசுரம். ஒரு பெரிய சத்திரம் இருந்தது. அந்த சத்திரத்தினுடைய வாசல்ல ஒரு சோம்பல்காரன், ஒன்னும் தெரியாது, உள்ள வந்துவான் சாப்பிடுவோம் படுத்து தூங்கி போடுவோம். அவன் வாசல்ல படுத்து தூங்கிட்டான். அது பெரிய சத்திரம். அதை எப்படி நித்தியப்படி பெருக்கலாம் முழுகலாம்னு ரெண்டு முதலாளிகள் சேர்ந்து பேசின்னு இருக்கா. சொன்னா ரொம்ப பெருசா இருக்கே, இதை பெருக்க முழுக முடியாது போல் இருக்கேன்னார். பக்கத்து முதலாளி சொன்னார், அது என்ன யாரோ ஒரு அறிவிலி பெருகிட்டு போறான் முழுகிட்டு போறான்னா மூடம், அவன் வந்து பண்ணிட்டு போறான், அறிவில்லாதவன் பண்ணிட்டு போறான், கவலைப்படாதியம், ஆள் கிடைக்கும்னார். நம்ம வாசல்ல இந்த சோம்பல்காரன் படுத்திருந்தானா, அவன் அங்கேருந்து நேரா உள்ள எழுந்து வந்தான். இவ ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறது அவனுக்கு காதுல வந்து வந்து என்னால இத்தனை பெரிய சத்திரத்தை முழுக முடியாதுன்னா. இப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? யாரோ ஒரு அறிவிலி பெருக்கி முழுகிட்டு போறான்னு இவா பேசிண்டா, அவன் அங்கேருந்து எழுந்து வந்து என்னால பெருக்க முடியுமான்னு கேட்டா என்ன அர்த்தம்? அந்த அறிவில்லாதவன் நான் தான் ஒத்துக்கிறதா அர்த்தா? அதே போலத்தான் கண்ணன் இப்ப இங்க வச்சிருந்தேனே வெண்ணையே காணமேன்னு கேட்டா இவனையா கேட்டாவோ? உடனே இவன் எழுந்து அப்ப நான் தான் சாப்பிட்டேன்னு சொல்றியா என்ன ஓன்னு சத்தம் போடுறதுக்கு ஆரம்பிப்பனா. அத்தோட மட்டும் இல்லை, வெண்ணைய சாப்பிட்டு முடிச்சுட்டு வைகலும் வெண்ணெய் கைகலந்துண்டான் பொய்கலவாதி என் மெய்கலந்தானே ஆழ்வார் பாசுரம். இந்த கைக்கு இந்த கை வெண்ணையை மாத்திப்பனான். அதோட மட்டுமில்லை, முதல்ல திருட்டுக்கு யாரெல்லாம் ஒத்தாசை பண்ணாலோ அவளுக்கு வெண்ணையை கையில கொடுத்துருவான். இல்லைன்னா அவ போய் சொல்லி கொடுத்துட்டாள்னா, என்னைக்கு திருட்டுக்கு கூட கொண்டு போனா அவ பங்க சரியா பிரிச்சு கொடுத்துடணும், அப்புறம் தான் நம்ம பங்கே எடுத்துக்கணும். அவர்களோட கைகலந்து வெண்ணெய் உள்ளுவனா. ஆக வைகலும் வெண்ணெய் கைகலந்துண்டான் பொய்கலவாதி என் மெய்கலந்தானே என் அவர்களுடைய திருடனாக இருந்து கொடுக்க பார்த்தாள் இவளும் சரி, இனி இந்த பிள்ளையை விட்டு வைத்து பிரயோஜனம் கிடையாது, இதை கட்டி வச்சிட வேண்டியதான். ஏன்னா எம்பெருமான் வெண்ணையை சாப்பிட்டுட்டு தன் திருட்டு வெளிப்படாம போயிட போறதேங்கிறதுக்காக இருந்த வெண்ணையில மிச்சம் இருந்தா இங்கெல்லாம் தடவிட்டு உடம்பு முழுக்க வெண்ணெய் அழகா பூசிட்டு படுத்துண்டா கண்டிப்பா இவன் தான் திருடினான் கண்டுபிடிச்சுடலாம இல்லையோ. அதைத்தான் பட்டர் இன்னைக்கும் சாதிப்பார். அரங்கனுடைய முரட்டையை மோந்து பார்த்தால் வெண்ணநாத்தம் வீசும். திருவரங்கநாதன் ஸ்ரீரங்கத்திலே பள்ளி கொண்டு சேவை சாதிக்கிறான் அல்லவா, அவனுடைய மேனியை போய் கிட்டக்க மோந்து பார்த்தோம்னா வெண்ணநாற்றம் இன்னைக்கும் வீசுமாம். அதனாலதான் திருப்பாணாழ்வார் பாசுரத்தில் கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்டகண்கள் மத்தொன்னினை காணா கண்ணனே ஸ்ரீ ரங்கநாதன். அந்த ரங்கநாதனை கிட்டக்க போய் மோந்து பார்த்தா கண்ணன்னு சொல்றா போலே வெண்ணநாத்தம் வீசித்தல்லவா. அந்த நாத்தத்தோட இன்னைக்கும்னா அப்ப அன்னைக்கு உடம்புல தடவின்னு இருந்தா தானே இன்னைக்கு வெண்ணநாற்றம் வீசும். அன்னைக்கு மிச்ச வெண்ணையை தன் உடம்பிலே தடவிக்கொண்டே படுத்திருப்பன் கண்ணன். பார்த்தாள் யசோதை, சரி இவனை கட்டி வச்சிட வேண்டிதான், இவனுடைய குறும்பு தாங்கவில்லை, தீம்புகள் தாங்கவில்லை. ஆச்சரியப்பட்டார் ஆழ்வார். ராமனும் உலகத்தை ஜெயித்தான், கண்ணனும் உலகத்தை ஜெயித்தான். ஆனா வேறுபாடு என்ன தெரியுமா? தன்னுடைய நல்ல குணங்களாலேயே ராமன் உலகத்தை ஜெயித்தான், தன்னுடைய தோஷங்களாலேயே கண்ணன் உலகத்தை ஜெயித்தான். நல்ல குணத்தால ஜெயிக்கிறது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை, ஆனா தோஷங்களை வைத்தே ஜெயிக்கிறதுங்கிறது எவ்வளவு பெருமை. அது கண்ணனுடைய தீம்புகளுக்கே உண்டான பெருமை. ஆழ்வார் சாதிக்கிறார். சரி இவனை கட்டி வச்சிட வேண்டிதான் என்ன சின்ன கயிற்றை எடுத்துன்னு வந்தா யசோதை.
ஆழ்வார் மதுரகவி ஆழ்வாருடைய பாசுரம். கண்ணினுன் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என் அப்பனில் நன்னித் தென்குருகூர் நம்பி என்னக்கால் அன்னிக்கு மமுதூரும் என் நாவுக்கே. கண்ணி நுண் சிறு தாம்பு, சின்ன தாம்பு கயிற ஒண்ணு கொண்டு முதல்ல கட்ட பார்த்தாளாம். கண்ண நினைத்தா அது என்ன இவ கைக்கு நாம கட்டுப்படுறது, ஒண்ணுமில்லாத ஒரு பெண்ணு, இவளுக்கு போய் சர்வலோக மகேஸ்வரன் நான் கட்டுப்படுறதா? கிடுகிடுகிடுன்னு திருமேனி வளர்றதுக்கு ஆரம்பிச்சது.